ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே சப்பாத்தி வந்து போடும்போது ஒரு மூணு நாலு சப்பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா தேய்ச்சி வச்சுட்டு நம்ம வந்து சுட ஆரம்பிப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து சப்பாத்தி செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேய்ச்சி வச்ச மாவு வந்து ஒன்றோட ஒன்று வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கும். சில சமயத்தில் நல்லாவே வந்து அது ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அதை எடுக்க முடியாது. திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து திரும்ப உருட்டி பாதி பாதி உருண்டையாக பிரித்து நம்ம திரும்ப ஃபஸ்ட்லேருந்து தேய்ச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்தி செய்வோம். அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு டைமுமே ரொம்ப அதிகமாகும். அதுவே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து செய்ய முடியாது. ஸோ உடனே வந்து டக்குன்னு நிமிஷத்தில் அதை வந்து எப்படி பிரித்து எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே சப்பாத்தி செய்யும்போது ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி வந்து ஒன்றா தேய்ச்சி வச்சுட்டு செய்வேன். நம்ம வந்து மாவு வந்து போட்டு தேய்க்கும் போது கம்மியான மாவு வந்து போட்டு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி ஒட்டிக்கும். இப்போ நம்ம தவா வந்து ஆல்ரெடி அடுப்பில் நம்ம ஆன்லேயே தானே வச்சுருப்போம். இப்போ வந்து அந்த ஒட்டி இருக்கிற சப்பாத்தி மாவை அப்படியே வந்து தவால போட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் லைட்டாக வந்து வேக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வேகும்போது லைட்டாக தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி மேலே அங்கங்கே வந்து தேய்ச்சி விடுங்க. லைட்டாக குட்டி குட்டி பபுள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த தோசை பரட்டி வச்சு இப்படி லைட்டாக அந்த ஓரங்களை வந்து எடுத்து எடுத்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு சூப்பராக வந்து எடுக்க வந்துடும். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுங்க. மாற்றினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து கை வச்சு லைட்டாக பிரித்து விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து சூடாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடிக்கு வந்து லைட்டாக ஆறிடுச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உரிக்க வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி டக்குன்னு நம்ம வந்து போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலையுமே வந்து மிச்சமாகும். அதே நேரத்தில் நம்மளோட நேரமும் வந்து மிச்சமாகும். இந்த டிப்பு வந்து டெய்லி லைஃப்பில் நமக்கு வந்து கிச்சனில் தேவைப்படக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே சப்பாத்தி வந்து செஞ்சு போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அடியில், அதாவது ஃபஸ்ட்டு வந்து போடுற சப்பாத்தி வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சோம் அப்படின்னாலுமே ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மூங்கில் பிளேட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ரோட் சைட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி மூங்கில் பிளேட்லாம் வந்து செஞ்சு விற்பாங்க. அவங்க கிட்ட முப்பது ரூபா நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ சப்பாத்தி வேணும்னாலும் நம்ம செய்யும்போது இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அடியில் நம்ம வந்து இருக்கிற சப்பாத்தி சுத்தமாக உங்களுக்கு வந்து தண்ணி விட்டு ஒரு மாதிரி இந்த வேர்த்து போகிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து எப்படி செஞ்சு வைக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். சுத்தமாக உங்களுக்கு தண்ணியை வந்து அதில் படவே படாது. அது வந்து நல்லா ஏர் போகிற மாதிரி இருக்கிறதுனால இந்த பிளேட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளேட் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து சாப்பாடு வடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சொட்டு அரிசி கூட வெளியில் போகாமல் ஃபுல் தண்ணியுமே வந்து சூப்பராக ஃபில்டர் ஆகி நமக்கு வந்துடும். இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் வந்து நம்ம அதிகமான அளவில் வாங்கிட்டோம், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதை வந்து உடச்சிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே பாதி பாதியாக உடச்சிட்டு உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கும்போதோ இல்லை நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதமாகிற தேங்காயை உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் ஃப்ரிட்ஜில் அப்படின்னும் போதும் ஒரு மாதிரி அந்த தேங்காயில் வந்து கலர் வந்து மாறி வரும். ஒரு மாதிரி மஞ்சள் கலர் படிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பிங்க் கலரில் ஒரு ஃபங்கஸ் மாதிரி படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் தேங்காய் வந்து எப்போவுமே புதுசு போல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தேங்காயை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆல்ரெடி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த தேங்காய் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், கலர் ஒரு மாதிரி மங்கலாக, அதாவது அந்த ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் வந்து மாறி இருக்கு பாருங்கள். மேல் பக்கம்லாம் நடுவில் வந்து ஒரு மாதிரி பிரிஞ்ச மாதிரி இருக்குது தேங்காய். இது வந்து ரெண்டே நாள் தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் உடச்சி வச்சு ரெண்டே நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் வந்து கலர் எந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். மேலே சுற்றி ஒரு மாதிரியான மஞ்சள் கலர் வந்து படிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு முடிஞ்ச வரைக்குமே அதிகமான அளவில் நீங்கள் வந்து தேங்காய் வாங்கிட்டு வர்றீங்க, அதை உடச்சி வைக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி முழுசாகவே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தேங்காய் வந்து எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். நம்ம தேவைக்கான தேங்காய் மட்டும் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேங்காய் வந்து மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து எக்ஸ்ட்ரா வீட்டில் வந்து இருக்கிற மளிகை சாமான் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடியில் நம்ம காய்கறி போட்டு வைப்போம் இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால கீழே இருக்க அந்த பாக்ஸ் வந்து எனக்கு எப்போவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற மளிகை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இப்படி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய நாளுக்கு வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் வண்டு, பூச்சி, புழு அந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து அவாய்ட் பண்ண முடியும். இந்த மாதிரியான குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே முட்டை வந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கைக்கு வந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து ஒரு டப்பாலையோ ஏதோ ஒரு பாக்ஸ்லேயோ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம் இல்லையா. அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா முட்டை வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து சீக்கிரத்துலேயே முட்டை வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நம்ம இதை எப்படி வந்து ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட அடிப்பகுதி பார்த்திங்க அப்படின்னா கூராக இருக்கும் பாருங்கள், அதை வந்து கீழ்ப்பக்கம் வர்ற மாதிரி நம்ம வந்து எப்போவுமே வைக்கணும். அதாவது கவுத்து வைக்கணும், நிமித்தி வைக்கக்கூடாது. அது அந்த மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குல்ல, அது மேல் பக்கம் வரணும், அந்த கூர்மையான பகுதி வந்து கீழே வரணும். அந்த மாதிரி வந்து வர்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களோட முட்டை வந்து ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி முட்டை போட்டு வைக்கிற பாக்ஸில் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நிறைய பேர் வந்து முட்டையை ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க.
நான் வந்து எப்போவுமே ஃப்ரிட்ஜு வந்து யூஸ் பண்ண மாட்டேன் முட்டைக்காக. நான் எப்போவுமே வெளியில தான் வந்து வச்சுருப்பேன். ரொம்ப நாளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் இல்லை இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அரிசி வந்து யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் அந்த கூர் பகுதி வந்து அடியில் வர்ற மாதிரி இப்படி வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நார்மலாக நீங்கள் வந்து வெளியில் வச்சிங்க அப்படின்னாலே முட்டை வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இப்படியே வந்து நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு நம்ம வந்து இட்லி ஊற்றும் போது அடித்தட்டு இட்லி, அதாவது ஃபஸ்ட்டில் நம்ம வந்து ஊற்றி வைக்கிற அந்த அடித்தட்டு இட்லி வந்து ரொம்பவே குழஞ்சி பிசு பிசுன்னு ஆகுது அப்படிங்கிற ஒரு டென்ஷன் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அடியில் நம்ம வந்து அதாவது இந்த ஃபஸ்ட்டில் ஊற்றி வைக்கிற இட்லி தட்டு வந்து நமக்கு குழஞ்சி போகாமல் பிசு பிசுன்னு ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மேல் தட்டு இட்லி வந்து எப்படி வருதோ அதே மாதிரி அடித்தட்டு இட்லியும் வந்து எப்படி நம்ம வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஐடியா தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போவுமே இட்லி ஊற்றி வைக்கும்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பிளேட்டை உள்ளே வைங்க. அதோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற்றி வைக்கிற இட்லி பிளேட்டை இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் அடுத்த பிளேட்டு வந்து உள்ளே வைக்கும்போது அடித்தட்டு இட்லியில் உங்களுக்கு பிசு பிசுன்னு அந்த தண்ணி விட்டு வராது. இப்போ நான் வந்து ஒரே ஒரு பிளேட்டு மட்டும் உள்ளே வச்சு இதை வந்து மூடி வைக்கிறேன். இந்த மாதிரி மூடி வச்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சதுக்கு பிறகு நான் வந்து ரெண்டாவது பிளேட்டையும் வந்து உள்ளே வைக்க போகிறேன். இப்போது இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வேகிற கேப்பில் நான் இதுக்கு வந்து சூப்பரான ஒரு கிரேவி ரெடி பண்ணியிருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் அந்த மாதிரி தானே செய்வோம். இப்போ வந்து கொண்டக்கடலை ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு ஊற வச்ச கொண்டக்கடலை அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து நம்ம எப்போவுமே நார்மலாக வெங்காயம் தக்காளி மசாலா வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கொண்டக்கடலையும் இந்த மாதிரி வந்து சேர்த்து வதக்கிக்கோங்க. கொண்டக்கடலை மசாலா வந்து முழுசாக நம்ம செய்கிறதுனால அதை வந்து இட்லி தோசைக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியாது இல்லையா, பூரிக்கு தான் அது வந்து நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மாவு மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் அப்படியே கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து சூப்பராக ஒரு கிரேவி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து அடித்தட்டு இட்லி வந்து வேக விட்டுட்டேன். இப்போ அதை ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு பிளேட் வந்து மேலே வந்து வச்சு அதையும் வந்து வேக வச்சாச்சு. இப்போ வந்து இது எல்லாமே வந்து சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், அடியில் இருக்கிற பிளேட்டில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, அழகாக சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே எங்கேயுமே தெரியவே இல்லை பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு. ஆனால் வந்து பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குது அப்படின்னா அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும் கசகசன்னு. அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடித்தட்டு இட்லியில் வந்து சுத்தமாக உங்களுக்கு தண்ணி வந்து படவே படாது. ஸோ அவ்வளோதான், நம்ம இதை வந்து அப்படியே தனியாக எடுத்துடலாம்.
புசு புசுன்னு இட்லி வந்து செய்யணும் அப்படின்னா அரிசி வந்து எந்த அளவில் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு டிப்பும் வந்து ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நான் அப்போ வந்து அரைச்ச மாவு தான் இப்போ வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன குவான்டிட்டியில் வந்து அரிசி பருப்பு சேர்க்கணும் அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்லேயும் வந்து கேட்குறீங்க. ஸோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த இட்லியிலையுமே ஒரு மாதிரியான ஈரமோ பிசு பிசுப்பு தன்மையோ எங்கேயுமே வந்து இல்லை. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. இட்லி தோசைக்கு கொண்டக்கடலை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கிரேவி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இட்லியில் வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அது கூடவே வந்து கொஞ்சமாக இட்லி பொடி, அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதையும் வந்து சைடில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஷேர் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதனா இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.